ஓம் கங்கணபதையே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனிவழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. Vadhinaiadarndha வேள்விழிய தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. Vadhinaiadarndha வேள்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. Vadhinaiadarndha வேள்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறு முகம் என்று தெரியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறு முகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டதாடு மயில் என்பதறியேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து என்னையாழ்வாய். ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து என்னையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே. Vadhinaiadarndha வேள்விழிய தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. Vadhinaiadarndha வேள்விழிய தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. ஆதியோடு மந்தமாகிய நலங்கள் ஆறு முகம் என்று தெரியேனே. ஆதியோடு மந்தமாகிய நலங்கள் ஆறு முகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டதாடும் மயில் என்பதறியேனே.
நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து தெரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து எனையாழ்வாய். ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சோரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா. அருணகிரிநாத ஆனந்த பராபரனுக்கு அரகரோகரா.